TheeParavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக எழுத்தாளர், ஆய்வாளர், சமூக செயற்பாட்டாளர் திரு மதுர் சத்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், காந்தி என்னுடைய இறப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது, ஒரு பெரிய பின்னணி இருக்கிறது, ஒரு பெரிய மதவாத கும்பலினுடைய ஒரு பெரிய சதி இருக்கிறது. இந்த காந்தியினுடைய கொலை அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விரிவாகவே பேசிடுவோம். காந்தியினுடைய கொலை, அதுக்கு பின்னாடி நடந்த நிறைய சதித்திட்டங்கள், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன தெளிவுபடுத்தலாம் அப்படின்னா, ஏன் காந்தியை கொன்னாங்க அப்படிங்கிற ரீசன் வந்து மதவாதிகள் மட்டும் இல்ல, அதை முறியடிக்கிறேன்னு சொல்றவங்களும் தவறாக சொல்றாங்க அப்படின்றது ஒரு கருத்து. இன்னொன்னு, நீங்க என்னடா பெரியாரிஸ்ட், அம்பேத்கரைட்டு, மார்க்சிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க, நீங்க தான் காந்தி வாழ்ந்த காலத்திலே காந்தி ஏத்துக்கல, நீங்க எதுக்குடா வரிஞ்சு கட்டிட்டு வந்து காந்தியை டிஃபெண்ட் பண்றீங்க, காந்தி கொலை வழக்குல இவ்வளவு ஆர்வம் செலுத்துறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
நேத்திக்கு கூட ஆளுநர் கேட்டாரு.
ஏன்னா ஆளுநருக்கு வந்து டார்வினே தப்பு, பரிணாம வளர்ச்சியே இங்க வந்து தப்பா பேசப்படுது அப்படின்றாரு, நியூட்டனே தப்புன்றாரு. அப்போ அவருக்கு வந்து காந்தியை பத்தி நம்ம பேசுறது புரியாம இருக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு எனக்கு தோணுது. காந்தி வாழ்ந்த காலத்துல நம்ம ஏத்துக்கல அப்படிங்கறது ஆளுநர் RN Ravi வரைக்கும் தெரியுது. அதை இன்னைக்கு வெப்பனைஸ் பண்றாங்க அப்படின்னும் போது, காந்தி இறந்த போதே பாருங்க நம்ம தலைவர்கள் எப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறது வந்து பெரும் ஆச்சரியத்துக்குரியது. பெரும் ஆச்சரியத்துக்குரியது அப்படின்றது விவரம் அறியாதவர்களுக்கு அவங்க வந்து அவங்க மனித மாண்போட நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது காந்தி இறந்த போது அண்ணா என்ன எழுதினாரு, ஊதாரி பார்ப்பனர், உத்தமர் காந்தி உயிரை குடித்த ஊதாரி பார்ப்பனர் அண்ணா எழுதினாரு. பெரியார் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக இன அழிப்பு செய்ய துடிச்சவர் அப்படின்னு வந்து இங்க வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து வடநாட்டு சங்கியிலிருந்து உள்நாட்டு சங்கி வரைக்கும் எல்லாரும் வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெரியார் பார்ப்பனர்கள் மீது ஒருபோதும் வன்முறையை ஆதரிக்கவில்லை என்பதற்கு சிறந்த சான்று, காந்தி கொல்லப்பட்ட போது மகாராஷ்டிரா முழுக்க இருக்கிற சித்பவன் பார்ப்பனர்கள் தாக்கப்பட்டனர். சில இடத்துல வந்து அடித்து பயங்கரமா காயப்படுத்தப்பட்டாங்க கூட்டம் கூட்டமாக. ஆனா மெட்ராஸ் மாகாணத்துல வந்து ஒரு தாக்குதல் கூட அப்படி நடக்கல. ஏன்னா காந்தி இறந்தாருன்னு தெரிஞ்சோடனே பெரியாருக்கு பயங்கர பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா எவ்வளவு எதிர்த்தாலும் காந்திங்கிறவரு தான் ஒரு காலத்துல தலைவரா ஏத்துக்கிட்ட ஒரு பெரும் தலைவர். இன்னைக்கும் கூட அவர் வந்து இப்ப காந்தியை வந்து சில விஷயங்களுக்கு பாராட்டிட்டு பல விஷயங்களுக்கு எதிர்த்தவர் தான் பெரியார் அப்படின்னும் போது அவருக்கு உடனே அது சமூகத்துல என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு நேரா போய் ஆல் இண்டியா ரேடியோல வந்து காந்தி இந்த மாதிரி இறந்து விட்டார், அவர் நினைவை போட்டணும், யாரும் வன்முறையில ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் தொண்டர்களை வன்முறையை ஈடுபடுறதை தடுக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு எதிராக பேசுவதற்கு இல்லையா, எப்பா காந்தி இறந்துட்டாரு, காந்தியை நம்ம எதிர்த்திருக்கோம் அப்படின்றதும் காந்தி கொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம போய் தாக்குறது கொல்றது அப்படிங்கிறது வந்து நம்ம கோட்பாடு கிடையாதுன்னு விளக்குறது இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு பண்பட்டவர்களா தான் இருந்தாங்க. ஏன் ஈவன் அம்பேத்கர் அந்த காந்தி இறந்து அவர் சடலத்தை எடுத்துட்டு போகும் அந்த ஊர்வலத்துல சென்றிருக்காரு. அவர் அந்த ஊர்வலத்தை போயிட்டு அப்ப அவருக்கு உடல்நல குறைபாடு இருந்தது. அதனால அவர் சொல்றாரு, என்னால ஒரு 2-3 ஸ்டாப் தான் போக முடிஞ்சது, அதுக்கப்புறம் என்னால போக முடியல, எனக்கு ஒண்ணு பிசிக்கலா என்னால முடியல, எமோஷனலி என்னால முடியல. அவர் பயங்கரமா அழுதுருக்காரு. அவரு காந்தி இறந்ததை பார்த்துட்டு அவர் அழுதுருக்காரு. அப்ப முரண்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கிறவங்க கூட காந்தியை எந்த அளவுக்கு மதிச்சிருக்கிறாங்க, ஒரு மனிதாபிமானத்தோட தான் காந்தியை பார்த்திருக்கிறாங்க. அவங்க காந்தியை வந்து மகாத்மான்னு தான் ஏத்துக்கல. அதாவது மகாத்மா அப்படின்றது வந்து ஒரு இந்து சொல்படி அவங்க வந்து மனிதர்களுக்கும் மேல அப்படிங்கிறது. அது ஏன்னா பெரியார் அம்பேத்கர் கோட்பாட்டுக்கே அப்படி ஒருத்தர் கிடையாது, எந்த ஒரு மனிதரும் மகாத்மா ஆக முடியாது அப்படிங்கறதுதான். அதே போல காந்தி இறக்கும் முன் கூட அம்பேத்கர்லாம் பயங்கரமா பாராட்டியிருக்காரு காந்தியை நிறைய இடத்துல. அதாவது அவர் நம்மளுக்கு துரோகம் இழைத்து விட்டார், அவர் வந்து தீண்டத்தாவர்களை வஞ்சிச்சு விட்டார் அப்படின்னு சொன்னா கூட அவருக்கு நிஜமாலுமே சின்சியரா தீண்டாமையை ஒழிக்கணும்னு ஒரு இது இருந்தது, ஒரு எத்தனைச்சார் அவரு, அவருக்கு விருப்பம் இருந்தது, அவருக்கு ஒரு கனவு இருந்தது, அதுக்கு அவர் நிஜமாவே உழைக்கிறாரு. அந்த உழைப்பை நம்ம பாராட்ட வேணும். அதுல போதாமை இருக்குன்றதான் நம்ம பேசுற மொழிய அது நேர்மையற்ற உழைப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து அம்பேத்கரை பல இடத்துல பாராட்டிருக்காரு. ஏன் இதெல்லாம் இவ்வளவு விளக்குறேன் அப்படின்னா, இதுதான் அவர் இறந்ததுக்கு காரணம். காந்தி கொல்லப்பட்டதின் காரணம் அவங்க சொல்றாங்க பார்ட்டிஷன்னாலதான் இறந்தாரு, அதாவது இந்திய பிரிவினையினாலதான் அவரை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்திய பிரிவினையினாலாம் போட்டு தள்ளுறதாக இருந்தால் காந்தி 1948 தான் முதல் முறை அவரை கொல்லுவதற்கான முயற்சி நடந்திருக்க வேண்டும். ஆனா அதுக்கு முன்னாடியே 6 தடவை காந்தி மேல அட்டம் நடந்தது. அதாவது 1934லயே முதல் அட்டம் நடந்திருக்குது. ஏன் அப்படின்னா 2 முக்கியமான பிரச்சனைகள். ஒண்ணு, 1931ல கராச்சி மாநாட்டுல காங்கிரஸ் என்ன ரெசல்யூஷன், காந்தியின் வலியுறுத்தின் பேரில் என்ன ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுது. 1933ல அவர் அம்பேத்கரோட கை கோர்க்கிறார். அம்பேத்கரை சமரசம் செய்ய அவர் உண்ணாவிரதம் இருந்தது இருப்பதிலேயே இந்த நாட்டில் உள்ள பெரும்பகுதி மக்களுக்கு பெரும் துரோகம் என்றாலும் இந்துத்துவவாதியின் பார்வையில் அதுவே பெரிய சமரசம். நீ எப்படி வந்து தீண்டத்தவர்களுக்கு இடம் கொடுக்குறன்னு சொல்லுவ, நீ எப்படி தீண்டாமையை ஒழிக்கிறேன்னு சொல்லுவ, அது நம்ம வந்து வேதங்கள் நம்மளுக்கு மனுஸ்மிருதி கற்பிச்ச கடமை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை. அதே போல கராச்சி ரெசல்யூஷன்ல அது மத நல்லிணக்கத்துக்கு கோருது, இன்னப்பிற சாதிகளுக்கான பிரதிநிதித்துவத்தையும் கோருது கராச்சி ரெசல்யூஷன் 1931. இப்ப இந்த 2 நடவடிக்கையினாலதான் என்ன ஆகுறாங்க, இந்த மிடில் கிளாஸ், அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் படித்த பார்ப்பன வர்க்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்குன்னு ஒரு கட்சியே இல்லாம போச்சு காங்கிரஸ்னு அப்பதான் அவங்களுக்கு தோணுது.
ஏன்னா அதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் பிராமினுக்கு, அதாவது பார்ப்பனர் இல்லாதவருக்கு கீழே வந்து ஈவி ராமசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, மேல பூலேன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அம்பேத்கர் வந்து அப்போ சொல்லப்பட்ட வார்த்தைகளை தீண்டத்தகாதவர்கள், இன்னைக்கு பட்டியல் சாதி மக்களுக்கான தலைவரா இருக்கிறாரு. உழைக்கும் மக்களுக்குன்னு பகத்சிங் தொடங்கி பாம்பேல வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வரைக்கும் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னும் போது, இல்ல அதே போல வந்து இஸ்லாமியர்களுக்கு முஸ்லீம் லீக் இருக்குது. இப்ப எல்லாருக்கும் எல்லா செக்ஷன்லயும் வந்து அவங்கவுங்களுக்கான கட்சி இருக்குது, அவங்கவுங்க நல்ல பேசுறதுக்கான கட்சி இருக்குது. நான் திலகர் இருந்த காலத்துல எனக்கான கட்சி காங்கிரஸ் தான் நினைச்சிருந்தேன். ஏன்னா திலகர் வந்து ஒரு பார்ப்பனர், கடைஞ்செடுத்த பார்ப்பனர். எந்த அளவுக்கு பார்ப்பனர்னா, பார்ப்பனர் இல்லாத இருக்கலாம் அரசியல்ல என்ன வேலைன்னு கேட்ட ஒரு பார்ப்பனர். அவர் வந்து குழந்தை திருமணத்தை வந்து ஒழிக்கணும்னு கூட இல்ல, வயசை வந்து 10ல இருந்து 12 ஆக்கணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தபோது கடுமையாக போராடினவர். அப்படி ஒரு என்ன சொல்றதுன்னா, இந்த விராட் ஹிந்து பார்ப்பனர்னுவாங்க, அதாவது வந்து வீரியமிக்க பார்ப்பனராக இருப்பவர் தான் தங்கள் நலன் பேசுவாரு அப்படின்னு நினைச்சிருந்தா, கடைசியில அந்த கட்சி நம்மளை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு பெரும் ஏமாற்றம் இந்த இந்துத்துவ கும்பலுக்கு இருந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அது வந்து காந்தி வேற, நீங்க வந்து MSS Pandian சொல்ற ஒரு திராவிட அறிஞர், திராவிட இயக்கத்தை பற்றி பல ஆய்வுகளை செய்தவர். அவர் தான் ஃபேமஸா எம்ஜிஆரை பற்றிய பிம்பச்சரையும் எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து குறிப்பிடுவாரு, காந்தி வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி வந்து ஒரு வெகுஜன இயக்கமாச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்ப்பன இயக்கமாச்சு அப்படின்னு வந்து விளக்குவாரு. பாத்தீங்கன்னா காந்தி வரதுக்கு முன்னாடி காங்கிரஸ் நடத்துறதே ஒரு பெரும் பாடா இருக்குமா. செலவு, அதாவது நீங்க வந்து அது மக்கள்கிட்ட கொண்டு போறதுல அப்புறம் செலவே எப்படி இருக்கும்னா, இப்ப லாகூர்ல வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்க அப்படின்னா மதராஸ் பார்ப்பனர்கள் தனி கம்பார்ட்மெண்ட்ல போவாங்களாம், மராட்டி சிட்பவன் பார்ப்பனர்கள் தனி கம்பார்ட்மெண்ட்ல, பெங்காலி பார்ப்பனர்கள் தனி கம்பார்ட்மெண்ட்ல, காஷ்மீரி பார்ப்பனர்கள் யாரும் ஒரே கம்பார்ட்மெண்ட்ல சேர்ந்து போக மாட்டாங்களாம். அப்புறம் இவங்களுக்கெல்லாம் ஆளாளுக்கு தனியா ஒரு குக்கு, ஆளாளுக்கு தனியா டிகாட்சன், ஏன்னா இவங்க எல்லாம் எதுவுமே கலந்துடக்கூடாது. அப்ப பாருங்க எவ்வளவு செலவு, யாருமே வந்து சமமா உட்காந்து சாப்பிட மாட்டாங்களாம். அதனால இவங்க உங்களுக்கு எல்லாம் தனித்தனி பண்டல் அமைக்கணுமா. காந்தி வந்துதான் தலையில அடிய போட்டு, டே எல்லாரும் ஒரே இடத்துல வாங்கடா, சமபந்தி போஜனம் செய்வோண்டா அப்படின்னு சொல்லி அது வெகுஜன இயக்கமா மாத்தும் போது அந்த பார்ப்பன அதிகாரம் வருது உடஞ்சு சுக்குநூறு ஆகுது. அங்க எதுக்காக பெரியார் வந்து காந்தியோட முரண்பட்டு வெளியே வந்தாரோ, காந்தி அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிறார். நீங்க காந்தி வந்து கடைசி வரைக்குமே பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பல நேர்மையின்மை இருந்திருக்கலாம், பல குறைகள் இருந்திருக்கலாம். ஆனா அவரு ஏதோ ஒரு விஷயத்துல தவறுனா அதுல இருந்து கத்துக்கிட்டே இருப்பாரு. அம்பேத்கர்கிட்ட பூனா ஒப்பந்த
இதுல எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது.
ம்
என்னன்னா தோழர், காந்தி அப்படிங்கிறவர் வந்து அவர்களுடைய வர்ணாசிரம கொள்கையின்படி அவர் ஒரு வைசியர்.
ம் ம்
அப்போ பிராமணர்களும் தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து காந்தியின் மேல வந்து ஏதோ ஒரு இடத்துல காட்டியிருப்பாங்களோ? காந்திக்கு தனக்கான அந்த அதிகாரம் வந்த உடனே வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்க காட்டினாங்கன்னா, திலகர் இறந்து போயிட்டாரு.
அதை வந்து
திலகர் இறந்து போனும்போது தூக்க போனும்போது நீ எல்லாம் எங்கடா தூக்குற தள்ளுற அப்படின்னு இருக்காங்க.
ம்.
பல இடங்கள்ல அவரு சபர்மதி ஆசிரமத்துல ஒரு அன்னைக்கான பட்டேல் சாதி குடும்பத்தை உள்ள வச்சோன்னே அங்க இருக்கிற வைஷ்ணவர்கள் பார்ப்பனர்களை அவர் புறக்கணிச்சாங்க. சோ இந்த மாதிரி காந்தியும் பட்டிருக்காரு. ஏன் இங்க அவர் வைக்கம் போராட்டத்தப்ப இங்க வந்து வாதிடுறாரு இல்லையா இங்க இருந்த குருக்கள்கிட்ட. அப்ப காந்தியவே அவங்க வந்து ஒரு வைசியரா தான் ட்ரீட் பண்றாங்க. அதாவது என் ஹைட்ல இருந்து பார்க்கும்போது நீ ஏன் உனக்கே அனுமதி இல்லடா, நீ என்னடா அவனுங்களுக்கு வந்து வாதாடுற அப்படின்ற மாதிரிலாம் ட்ரீட் பண்ணிருக்காங்க. இப்ப காந்தி கத்துக்கிறாரு. இப்ப அம்பேத்கரோட முரண்படும் போது அவர் கத்துக்கிட்டு 5 வருஷமா வந்து நடைப்பயணம் செய்றாரு இல்லையா, தீண்டாமையை ஒழிக்கிறதுக்குன்னு. அப்ப அந்த மாதிரி வேலையை பண்ணி காந்தி வந்து காங்கிரஸ்க்கும் தனக்கு இல்லாத ஒரு கட்சி ஆகிட்டாரு. எல்லோருக்குமான கட்சின்னு, அது எல்லோருக்குமான கட்சியா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியது. ஆனா காந்தி அப்படி மாற்ற முயற்சிச்சாரு, அதுவே இவனுங்களுக்கு பொறுக்கல அப்படிங்கறதுனாலதான் பயங்கரமான பிளான் பண்ணி இந்து மகாசபால இருந்த சவர்கர் RSSக்கு வழிவகுத்து RSSல இருந்து நாதுராம் கோட்சேல கொல்லப்படுறாங்க. இப்ப அந்த அந்த விவரங்களுக்குள்ள ஒண்ணு நம்மளுக்கு முழு விவரம் தெரியாது அப்படிங்கிறத விட அந்த கொலை வழக்குலயே என்ன நடந்தது அப்படிங்கிறத விட அந்த கொலை வழக்கை பத்தி இப்ப என்ன நடந்துட்டு இருக்கிறதுதான் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குது. என்ன அப்படின்னா, தீஸ்தா செத்தல்வாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சமூக செயல்பாட்டாளர். அவங்க வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஆனா மகாராஷ்டிரால இருக்கிறாங்க. அவங்க வந்து குஜராத் கலவரத்தின் போது மோடிக்கு எதிரான சாட்சியம், ஆவணங்கள், தரவுகள் எல்லாத்தையும் சேகரிச்சதன் காரணமாக UAPA சட்டம் போட்டு அவங்கள உள்ள இருக்க வச்சாங்க. ஒரு சிறப்பு என்னன்னா, அவங்க வந்து அவங்க தாத்தா வந்து காந்தியோட ரொம்ப நெருக்கமையா பழகியவர். சோ அவங்க வந்து காந்தி கொல்லப்பட்டதை பத்தி ஒரு புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்ல என்ன குறிப்பிடுறாங்கன்னா, 2014 ஆட்சிக்கு வந்த பின் ஒரு வருட காலத்துக்குள்ள, இன்னும் சொல்ல போனா சில மாத காலத்துக்குள்ள இந்த அமித்ஷா மோடி கும்பல் 5000 பக்கத்துக்கான ஆவணத்தை எரித்திருக்கிறது. காந்தி கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட 5000 பக்க ஆவணங்களை வந்து இவங்க வந்து மறைமுகமா எரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது என்னன்னா, அது வந்து உள்துறை அமைச்சரகத்துல ரகசிய கோப்புகள் அதெல்லாமே. அப்ப கண்டிப்பாக இந்த இந்திய ஆளும் வர்க்கம் காந்தியை பற்ற சதியை ஏதோ ஒரு விதத்தில் மறைத்து வந்திருக்கிறது. நம்மளுக்கு முழு உண்மை தெரியாம சவர்கரை காப்பாற்றும் விதம் அது பிஜேபி அரசாங்கம் மட்டுமில்ல, காங்கிரஸ் அரசாங்கமும் துணை போயிருக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் ஒரு எல்லோருக்குமான கட்சியாக காந்தி மாத்த பார்த்தாலும் அவர் வந்து அதை ஒரு இந்துவையப்படுத்தி வச்சிருந்தாரு. அந்த இந்துவைய படுத்தினதுனால அதுல ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹிந்து கும்பல் இருந்தது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சர்தார் பட்டேல் உயிரோடு இருந்தா கண்டிப்பா ஒரு பிஜேபியில தான் இருந்திருப்பாரு. அது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
சோ இப்ப அந்த மாதிரியான ஆட்கள் வந்து எப்போதுமே காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க. பயங்கரமான பார்ப்பனிய ஆதரவு கொண்ட, இன்னும் சொல்லப்போனா இந்த சுதந்திர நாட்டுல கோட்டு பாகிஸ்தான் முதல்ல பயன்படுத்தினது யாருன்னு பார்த்தா பட்டேல் தான். நம்ம என்னமோ வந்து 2016-17 தான் இந்த சங்கி பயல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஆனா அந்த அளவுக்கு கிரியேட்டிவிட்டியோ மூளைத்திறனோ எல்லாம் இவனுக்கு கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கியது சர்தார் பட்டேல் தான். இன்னும் சொல்ல போனா அவருக்கு வந்து RSS தடை பண்ணணுன்ற பெரிய நோக்கம்லாம் கிடையாது. நேருவின் அழுத்தத்தினாலதான் அவர் RSS தடை பண்றாரு. அப்ப அப்படி தடை பண்ணும் போது கூட எப்படி இந்த கேஸை கொண்டு போனா கேஸ்ல இருந்து இவங்களை விடுவிச்சுக்கலாம், யாரு சவர்கரையோ RSSயோ விடுவிச்சுக்கலாம், நாதுராம் கோட்சே ஏதோ தன்னிச்சையா இயங்கினார்ன்ற போல சித்தரிப்புல கொண்டு போலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லா உதவிகளும் காங்கிரஸ்ல இருந்தே வருது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த எரித்த 5000 பக்கங்கள், அது 5000 பக்கங்கள் ஏன் ரகசியமா இருந்தது இவ்வளவு நாளா? நம்மளுக்கு இந்த நேரத்துக்கு வெளியே வந்து பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்ப அதன் விளைவாக தான் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு அந்த காங்கிரஸ் பாதுகாத்து வச்சிருந்தது பாருங்க, காங்கிரஸ் பாதுகாக்குது, பிஜேபி எரிக்குது. அதுதான் வந்து காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கான வித்தியாசம். இப்ப அதனாலதான் எரிச்சுட்டா என்ன ஆயிடுது, இனிமேல் தான் அவன் என்ன பண்றான். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா காங்கிரஸோட மோடி ஐயா அவர்கள் வந்து வந்து காந்தினா இது, காந்தினா அது, காந்தி வர மாநிலத்துல இருந்து தான் நான் வரேன், காந்தி பிறந்த மண்ணும் என் மண்ணும் ஒண்ணு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. நீங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன கேம்பெயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், காந்தியே வந்து ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற மாதிரியான பொய்களை வதந்திகளை பரப்புறது. அப்புறம் காந்தி வந்து பிரிட்டிஷாருக்கு அடிமை அப்படின்னு காந்தியும் மவுண்ட் பேட்டனின் மனைவியும் இருக்கிற மாதிரி பிக்சரை எடிட் பண்றது. நிறைய போட்டோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, காந்தி வந்து பெண்களோட வந்து உல்லாசமாக இருக்கிற போல பிக்சர்லாம் எடிட் பண்ணி பரப்புறது. நான் இன்னும்
அது காந்திக்கு மட்டும் இல்ல, காந்திக்கு, நேருக்கு எல்லாத்துக்குமே அனுப்புனாங்க, எல்லாத்துக்குமே பண்ணுனாங்க அந்த மாதிரி.
இல்ல, ஏன் குறிப்பாக காந்திக்கும் நேருக்கும் மட்டும் நடக்குது, ஏன் அந்த காலத்துல இருக்கிற மற்ற தலைவர்களுக்கு நடக்கல அப்படின்னா, அவர் கொல்லப்பட்டதுக்கும் அதான் காரணம், அந்த இந்து முஸ்லிம் ஒற்றுமை அப்படிங்கிறது. ஏன்னா குறிப்பாக பார்ட்டிஷன் டைம்ல இந்திய பிரிவினையின் போது கலவரங்கள் நடந்துட்டு இருந்தபோது இவங்கெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பெரியார் வந்து கருப்பு நாளா அறிவிச்சிட்டாரு, சுதந்திர தினத்தை வந்து துக்க நாள்னு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாருன்னு. இவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா காந்தியே அதுதான் பண்ணாரு. காந்தி கல்கத்தால உண்ணாவிரதம் இருக்கிறாரு. ஏன் உண்ணாவிரதம் இருக்கிறாருன்னா எல்லாரும் கேக்குறாங்க, பாப்பு இதுக்கு தானே நீங்க வந்து 40 வருஷமா போராடினீங்க, இன்னைக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அப்புறம் ஏன் போய் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, இன்னும் நீங்க இந்த போராட்டத்தை தொடரணுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, டேய் என் ஒரு பக்கம் தம்பி இன்னொரு பக்கம் தம்பியும் வெட்டிட்டு சாவறானுங்கடா, அப்ப இருக்கும்போது இதை போய் நான் என்ன இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவேன், சோ அந்த வன்முறை நிறுத்தப்படும் வரை நான் உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லி அவர் பல இடத்துல வன்முறையை நிறுத்திருக்கிறாரு. அப்படி அப்ப இதுதான் அவனுக்கு பிரச்சனையா இருக்குது. அவனுக்கு வந்து காந்தி அதுலயும் இன்னும் பிரச்சனை என்னன்னா, பெரியாரு மத நல்லிணக்கத்தை கோர்றாரு அப்படின்னா, அந்த ஆள் வந்து எந்த சாஸ்திர சம்பிரதாயத்தையும் ஏத்துக்கிறது இல்ல, இந்து மதத்தையே ஏத்துக்கிறது இல்ல அப்படின்னு. இல்ல அம்பேத்கர் சொல்றாரு அப்படின்னா அவருக்கு என்ன கவலை, அவர் தான் பௌத்த மதத்துக்கு போயிட்டாரே அப்படிங்கிறதும். ஆனா காந்தி மட்டும்தான் அவனுங்க மதத்துக்குள்ள இருந்துட்டு இத்தனைக்கும் வந்து அவர் வந்து நேரு போல இல்ல இன்னைக்கு இருக்கிற வந்து சாஃப்ட் காங்கிரஸ் போல ஒரு சாஃப்ட் இந்துவிசம்லாம் பேசல, அவரு ஹார்ட் கோர் இந்துவிசம் தான் பேசுறாரு. அவர் வந்து இந்தியாவின் அறம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா வைஷ்ணவ ஜனத்தோங்கிறாரு. அவர் வந்து என்ன முறைப்படி வந்து இங்க சமூகம் இயங்க வேண்டும்னா வர்ண முறைப்படிதான் சமூகம் இயங்கணுங்கிறாரு. அப்ப இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கவனே என்னைய பார்த்து, அதாவது கரடியே காரி முழுந்தது அப்படிங்கிற மாதிரி, நான் வந்து காந்தியை கரடின்னு சொல்ல, ஆனா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கவனே டேய் நீ வந்து தீவிரவாதிடா, நீ வந்து இந்து முஸ்லிம்குள்ள கலவரத்தை உண்டு பண்ண வரடா, உனக்கும் இந்த சமூகத்துல வேலையே கிடையாதுடா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டா இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க நிகழ்த்திய பல நிகழ்வுகள், RSS நிகழ்த்திய பல நிகழ்வுகளை காந்தி இருந்தா அனுமதிச்சிருப்பாரா, இல்ல அதற்கு மௌனமா கடந்து போயிருப்பாரா, அதற்கு எதிராக குரல் எழுப்பாமல் இல்ல வந்து நடைப்பயணம் போறேன் உண்ணாவிரதம் போறேன் அப்படின்னு சொல்லாம இருந்திருப்பாரா? ஒருவேளை காந்தி இன்னும் ஒரு வருஷம் உயிரோடு இருந்தா RSS இயக்கத்தை நிரந்தரமா தடை பண்ணலன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன்னு இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு தான் வந்து நிலைமைகள் இருந்தது அப்படின்னு பாக்குறோம். இன்னும் சொல்லப்போனா நம்ம வாஜ்பாயை பத்தி, அவர் வாஜ்பாய் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனும்போது நம்மளுக்கு எல்லாரும் இருந்த இம்ப்ரெஷன் என்னன்னா, ஒரு வதந்தி தான், ஃபேமஸான வதந்தி. நேரு வந்து அவரை பார்த்து சொன்னாராம், சின்ன வயசா இருந்தாராம் வாஜ்பாய் அப்ப, ஒரு இளம் வயது பாராளுமன்ற உறுப்பினரா இருந்தாரு.
ம், ம், ம்,
நேரு வந்து கண்டிப்பா இவன் ஒரு நாள் பிரைம் மினிஸ்டரா வருவான் அப்படின்னு நேரு சொன்னதாக ஒரு வதந்தி.
ம்.
அது எல்லாருமே சின்ன வயசுல நம்பியிருக்கோம், நம்ம நம்பினது இல்ல, பெரிய பெரிய அரசியல் தலைவர்களே நம்பியிருக்கிறாங்க. அந்த பின்பத்துலதான் அவர் பிரதமரும் ஆனாரு. ஆனா இப்ப வந்த ஆய்வுகள், அவரோட பயோகிராஃபர் சொல்றது என்னன்னா, நேரு வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது, நேருக்கும் வாஜ்பாய்க்கும் அப்படியான ஒரு உரையாடல் நடக்கவே இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா நேரு ஏன் அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னா, 1947ல இந்த பிரிவினை கலவரங்கள் நடக்கும்போது வாஜ்பாய் ரேடியோக்கு போயிட்டு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, இஸ்லாமியர்களை கொல்ல வேண்டுங்கிற மாதிரி பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு, பல இடத்துல வன்முறையை தூண்டியிருக்காரு. அப்ப வாஜ்பாய் வந்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டிலாம் கிடையாது, அவர் ரைட் மேன் இந்த ரைட் பார்ட்டி அப்படின்னு தான் இருந்திருக்காரு. அப்ப இன்னைக்கு நம்ம பாக்குற எல்லா தலைவர்களுக்குமே எது துவக்க புள்ளினா பார்ட்டிஷன் கலவரம், அப்புறம் காந்தி கொல்லப்படுவது. இன்னைக்கும் பாருங்க, அபிஜித் கங்கோபாத்தியாயன்னு நினைக்கிறேன், கங்கோபாத்தியாய சட்டோபாத்தியாயோ, அவன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு எம்பி. அந்த ஆள் எம்பியா இருக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாருன்னா ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தார். ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கும்போது ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டு அடுத்த நாளே பாஜக சேர்ந்தார். பாஜக சேர்ந்துட்டு நான் பல வருடமாக RSS ஓட பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இது பாருங்க, இதை பார்த்தா ஒரு chief justice of India Chandrachud என்ன பண்ணிருக்கணும், அவர் கூப்பிட்டு இன்கொயரி கமிஷன் வச்சு இந்த ஆள் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கடா, நாலு அடியை போடுங்கடா இந்த ஆளுக்குன்னு சொல்லிருக்கணும். ஆனா சந்திரசூட் அந்த மாதிரி எந்த மாதிரி நடவடிக்கையும் எடுக்கல. அந்த ஆள் இன்னைக்கு வக்ஃப் வாரிய சட்டத்தோட பாராளுமன்ற கூட்டுக்குழுல இருக்கான் அந்த ஆளு. இந்த ஆளு ஒரு இன்டர்வியூல முடிச்சுட்டு எம்பி ஆகிறதுக்கு நாமினேஷன் ஃபைல் பண்ணியாச்சு. அப்ப வந்து இந்த ஆளை ப்ரமோட் பண்றதுக்குன்னு அங்க நையாண்டி தர்பார்னு நம்ம யூகி சேதுன்னு நடத்துவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அங்க வெஸ்ட் பெங்கால் நடக்குது.
ம், ம், ம்,
அதுல வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்டு, காஃபி குடிப்பீங்களா, டீ குடிப்பீங்களா, சமோசா சாப்பிடுவீங்களா, கட்டோரி சாப்பிடுவீங்களா, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. அப்ப வந்து காந்தியா கோட்சேவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த ஆள் ஃப்ரீஸ் ஆயிடுறாரு. ஃப்ரீஸ் ஆயிட்டு இதை வந்து ரேபிட் ஃபயர்லாம் கேட்கக்கூடாது, இதை நம்ம வந்து நீண்ட விவாதம், பல நாள் கூட இதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு. நம்மளுக்கு என்ன ஷாக்குனா அதை பார்க்கும்போது, டேய் காந்தியா சவர்க்கரான்னு கேட்டா கூட நீ யோசிக்கலாம், ஏன்னா இந்த ஆள் கருத்தியல் அந்த ஆள் கருத்தியல் அப்படின்னு கூட யோசிக்கலாம். காந்தியை கொன்னவன்டா காந்தி, நீ இத்தனைக்கு ஒரு ஜட்ஜு, என்ன இருந்தாலும் ஒரு ஜட்ஜு கொன்னவனுக்கு எதிராக பேசிட்டு அதுக்கப்புறம் அவன் பக்கம் நியாயத்தை கூட நீ பேசலாம். ஆனா கொன்னவனா கொல்லப்பட்டவரா அப்படின்னும் போதே உனக்கு ஒரு தயக்கம் வருதுன்னா இந்த ஆள் எந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஸா இருந்திருப்பாரு. இந்த ஆள் இன்னைக்கு எம்பியா இருந்துகிட்டு இஸ்லாமியர்கள் நலனை பாதிக்கும் சட்டத்தை ரிவ்யூ செய்யற ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தி கொலைக்கும் இன்னைக்குமான திருத்தம் அந்த அளவுக்கு நீண்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த பிரக்யா அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, பிரக்யா தாக்கூர்னு சொல்லிட்டு ஒரு எம்பி இருக்கிறாங்க.
ம்.
யாரு, மத்திய பிரதேஷ்ல இருந்து. அவங்க இந்த மெலகான் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்ற ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்த குண்டு வெடிப்புல சம்மந்தப்பட்டவங்க. அவங்க ஆக்சுவலி ஒரு டெரரிஸ்ட். அவங்கெல்லாம் எம்பியாக எந்த தகுதியும் கிடையாது. அவங்க இரண்டு முறை, ஒரு முறை இல்ல இரண்டு முறை பாராளுமன்றத்துல கோட்சேக்காக குரல் எழுப்பி அதை திட்டி அவங்க அதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, காந்தியை சரியாக புரிந்து கொள்ளாதனால், காந்தியை முற்றிலுமாக புறந்தள்ளியதனால் எந்த அளவுக்கு கொண்டாந்து இந்த இவர்களால நிறுத்த முடிஞ்சிருக்குது இந்த கால. ஏன்னா எந்த தலைவருமே ஒரு காலச்சூழலுக்கு ஏற்பதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு கியூபால காஸ்ட்ரோ ஆகட்டும், லிபியால கடாஃபி ஆகட்டும், அவங்க எந்த காலகட்டத்துல போற்றப்படுறாங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அதே போல காந்தி அப்படிங்கிறவரு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வேணா நம்ம வந்து காந்தியை விமர்சிக்கிறதும் இன்னைக்கு விமர்சிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. காந்தி எதிர்நிலையில் நிறுத்தி அரசியல் செய்யலாம், காந்தி செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் அதை பிரதானப்படுத்தலாம். ஆனா இன்னைக்கு அப்படின்னும் போது காந்தி நம்மால். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட தோழர்கள் யாரு அப்படின்னு நிர்ணயிக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான கிரிட்டீரியாவா இருக்குது. ஒருத்தன் போய், டேய் நீ கொலைக்கு ஆதரிக்க மாட்டில, வன்புணர்வுக்கு ஆதரிக்க மாட்டில, இன அழிப்புக்கு ஆதரிக்க மாட்டில அப்படின்னு இதுக்கெல்லாம் ஆமாங்க ஆமாங்க ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே போதும்டா, இதுவே போதும்டா, நீ என் தோழன்டா அப்படின்னு ஏத்துக்கிற நிலைமைக்கு இன்னைக்கு நாடு இருக்குது. நீ வந்து என்ன கருத்தியல் வேணாலும் பேசிக்கோடா, இதை பயங்கர உப்புமாவா கூட புரிதலற்ற தன்மையா கூட இருக்கட்டும், ஆனா இந்த அளவுக்கு நீ ஆதரிக்கலனாலே போதும், நான் உன்னை ஏத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமூகம் எப்படி மாறி இருக்குன்னா, பிஜேபி ஆட்கள் வந்து ஒரு பெரும் இன அழிப்பை செய்யறாங்க, இல்ல வந்து கொடூரமான ஒரு கொலையை செய்யறாங்க அப்படின்னா அவங்க இறங்கி பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு பெரும் பகுதி மக்கள் திரள்லயே உள்ளுக்குள்ளேயே அவங்களே ஒரு கதைகளை உருவாக்கிறாங்க. ஓ, அவன் ஒருவேளை தீவிரவாதியா இருந்திருக்க கூடுமோ, அவன் வந்து ஒரு கிறிஸ்துவ கைக்குலியா இருந்திருக்க கூடுமோ, அவன் வந்து இங்க இருந்து சீக்கிரட் எல்லாம் எடுத்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குறோனா இருந்திருப்பானோ, இந்த மாதிரியான வாதங்களை சமூகமே உருவாக்கிற நிலைமைக்கு நம்ம பாக்குறோம். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது 6 இளைஞர்கள் சேர்ந்து ஒரு அப்பாவி ஒரு 67 வயசு இஸ்லாமிய தாத்தாவை போட்டாட்டியேன்னு நடிக்கிறாங்க. இப்ப சமூகமே இப்படி மாற்றி இருக்கும் நிலைமையில காந்தியும் ஒரு மருந்து அப்படிங்கிறத நம்ம வந்து காந்தியின் நினைவு தினத்தன்னைக்கு போற்றணும். மற்ற எல்லா நாளும் நம்ம கருத்துல கொள்ளணும். ஏன்னா காந்தி வந்து ஏதோ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்படிங்கிறதுனால அவர் கொல்லப்படல. அவர் வந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கும் இன்ன பிற, அதாவது பார்ப்பனர் அல்லாத சாதிகளுக்கு சமத்துவம் வேணும் என்ற அவரோட புரிதல்ல அவர் சமத்துவம் கேட்டதுக்காகவும் தான் அவர் கொல்லப்பட்டாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
மிக்க நன்றி தோழர், இவ்வளவு நேரம் உங்களுடைய பல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக.
நன்றி தோழர்.